இந்த ஆருத்ரா வழக்குக்கும் ஆற்காடு சுரேஷ் மரணத்திற்கும் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு?
சட்ட ரீதியாக சண்டை செஞ்சு இதை நீங்கள் வாங்கி கொடுக்காட்டி இந்த விஷயத்தை முற்றிலுமாக நான் வெளியில் வேறு விதமாக கொண்டு வந்துருவேன்ற மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த மக்களுக்கு வாங்கி கொடுக்கும் போது தான் முதல் பகை உருவாகுது.
ஓகே.
annamalai அவர்கள் ஆமாம் என் கட்சியில் வந்து அக்யூஸ்டை சேர்த்துருக்கேன், சேர்க்கலை. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா annamalai என்ன சொல்றாரு, யாராவது அக்யூஸ் சேர்த்துருந்தா நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. திருச்சி சூர்யா நேற்று ஒரு பதிவு போடுறாரு Twitter இல், 88 நபர்கள் இது போன்ற குற்றப்பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் A+லேருந்து எல்லா நபர்களையும் பிஜேபியில் சேர்த்துருக்கிறாங்கன்னு பேர் பட்டியலை வெளியிடுறாரு.
பிஜேபியில
இந்த ஒரு IAS IPS ரெண்டு பேருமே வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ரெண்டு தேசிய கட்சியில் சேர்ந்தாங்க.
பண்ணிட்டு
ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்து எம்பி ஆகிட்டார், ஒருத்தர் வந்து இப்போ வரைக்கும் எம்பிக்கிட்டே இருக்கிறாரு, என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. அண்ணன் செல்வ பெருந்தகையை கட்சி தலைவராக போடுவதற்கு பதிலாக சசிகாந்தை போடணும் தான் நான் எதிர்பார்த்தேன்.
போட்டு
திருச்சி சூர்யாவும் அவர் தான் சொன்னார், பல இடங்களில் வந்து annamalai சொல்லி தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சேன்னு சொல்லி பதிவு பண்ணுறேன். இவருடைய வேலை என்னன்னாக்கா, ஒரு மாநில தலைவராக ஒரு கட்சியை வளர்க்கணும். யார் யாரை சந்திச்சா, எவன் வீட்டில் எவன் போய் உட்காந்தது, யார் வீட்டில் நீங்கள் கேமரா வைக்கிறது, எந்த பொம்பளை எந்த பொம்பளை கூட இருந்தான்றது, அப்போ உங்களுடைய எண்ணம் ஃபோக்கஸ் எல்லாம் எதை நோக்கி போகுதுன்றதுல
ஓகே. இப்போ அவருக்கு தகுதி இல்லைங்கிறீங்களா?
இந்த மாதிரி அநாகரிகமாக செய்வதற்கு தகுதி தேவை இருக்கான்ற. எப்பயுமே annamalaiயால் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி எட்டவே முடியாது.
இருக்காது.
நீங்கள் போலீஸாக இருந்தனால உங்களுக்கு தரவுகள் எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க மத்தியில் வந்து, நீங்கள் அதை வாங்கி வாங்கி இவரே பெரிய புலனாய்வு புலி மாதிரி கண்டுபிடிச்ச மாதிரி வெளியிட்டு ஒரு பரபரப்பாக ஏற்படுத்திட்டு இருக்கலாமே தவிர, மக்கள் தலைவனாக அங்கீகாரம் பெற்று நீங்கள் என்றைக்குமே சட்டமன்றத்துக்கு நுழைய முடியாது.
சப்போஸ் அது வந்து திமுகவா இருந்தா?
இல்லை திமுகவாக இருந்திருந்தா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்நேரம் annamalai முதல்ல அந்த விஷயத்தை வெளியே சொல்லியிருப்பாரா, சொல்லிக்க மாட்டாரா?
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில காங்கிரஸை சேர்ந்த rawther Ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நலமா இருக்கு.
நீங்க இந்த ஆருத்ரா வழக்கை பத்தி கேட்டிருப்பீங்க சார். நிறைய பிஜேபி நிர்வாகிகள் அந்த ஆருத்ரா வழக்குல தொடர்புல இருக்கிறாங்க அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொன்றா வெளியில வந்துட்டு இருக்கு. இப்ப ரீசெண்டா எம்பி சசிகாந்த் அவர்களுடைய அந்த பிரஸ் மீட்டை நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல அவர் பகிரங்கமாவே பிஜேபியினர் தான் இந்த ஆருத்ரா வழக்குல முழுக்க முழுக்க காரணம், அதுவும் குறிப்பா அவர் அண்ணாமலையுமே சேர்த்து வச்சு அதுல பேசுறாரு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு? இந்த ஆருத்ரா வழக்குக்கும் ஆற்காடு சுரேஷ் மரணத்திற்கும் ஆம்ஸ்ட்ராங் மரணத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கு?
ஆருத்ரா மேட்டில் வந்து முதல்ல அண்ணன் செல்வ பெருந்தகையிலேருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா அவர் தான் வந்து பகிரங்கமாக சொன்னார், பிஜேபியை சார்ந்த நபரே சொல்லியிருக்கிறான் 15 கோடி ரூபாய் 15 கோடி ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டு எனக்கு கட்சியில் போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்குறாங்க, என்னை வந்து பாதுகாத்தது இதுதான் சொல்லி அந்த நபரை வந்து காட்டுறாங்க.
ஆமா, பிஜேபி தான். ஓகே.
இப்போது இந்த சின்ன சின்ன தொழில்கள் செஞ்சு சின்ன சின்ன வேலைகள் செய்யக்கூடிய நபர்கள் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசை ஆருத்ராவில் போட்டு அந்த நிறுவனத்தை வந்து ஏமாற்றினாங்க. அந்த நிறுவனம் வந்து மக்களை ஏமாற்றிய பொழுது ஒரு குறிப்பிட்ட ரவுடி டீம் வந்து ஆருத்ராவுக்கு சாதகமாக செயல்படும் பொழுது அந்த பகுதியில் வாழக்கூடிய மக்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங் அணுகும் பொழுது ஆம்ஸ்ட்ராங் வந்து என்ன சொல்கிறது, ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் மட்டும் இல்லாமல் அட்வொகேட்டும் கூட.
சப்போர்ட் பண்ணு. Okay sir.
அவர் வந்து ஒரு 5000 அட்வொகேட்டை உருவாக்கியிருக்கிறார். அப்போது அவர் என்ன செய்யறாருன்னா சட்ட ரீதியாக சண்டை செஞ்சு இதை நீங்கள் வாங்கி கொடுக்காட்டி இந்த விஷயத்தை முற்றிலுமாக நான் வெளியில் வேறு விதமாக கொண்டு வந்துடுவேன்ற மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த மக்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது முதல் பகை உருவாகுது.
Okay. Okay sir.
இப்போது அப்படின்றதான் இது வரைக்கும் அவர்கள் தரப்புலேருந்து சொல்லப்பட்ட செய்தியும் அப்படி தான். அப்போது முதல் பகை அப்படி உருவாகுது.
ம்.
இன்றைக்கி நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் செல்வ பெருந்தகை இந்த குற்றச்சாட்டு வச்சுட்டாரு.
ம்.
அதுக்கு அண்ணாமலை அவர்கள் ஆமாம் என் கட்சியில் வந்து அக்யூஸ்டை சேர்த்துருக்கேன் சேர்க்கலை சொல்லணும். கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, யாராவது அக்யூஸ் சேர்த்துருந்தா நீங்கள் சொல்லுங்கன்றாங்க. எத்தனை செய்திகள் நம்ம பார்த்தோம், பழைய செய்திகள் எத்தனை வந்து A+ ஆட்கள்லாம் உள்ளே போய் சேர்ந்தாங்கன்ட்டு.
பார்க்குறோம்.
அண்ணாமலை இப்படி செல்வ பெருந்தகைக்கு இது ரிப்ளை கொடுத்த உடனே திருச்சி சூர்யா நேற்று ஒரு பதிவு போடுறாரு ட்விட்டரில், 88 நபர்கள் இது போன்ற குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள் A+லேருந்து எல்லா நபர்களையும் பிஜேபியில் சேர்த்துருக்குறாங்கன்னு பேர் பட்டியலை வெளியிடுறாரு.
பிஜேபியில் இருக்கு. அப்ப தமிழிசை சொன்னது உண்மைதானே?
உண்மைதான்,
குற்ற சம்பவங்கள் பின்னணியில இருக்கிறவங்க பிஜேபியில அதிகமா இருக்கிறாங்கன்னு.
தமிழிசை தெரியாமல் சொல்லுவாங்களா?
ம்.
இப்போ அதே மாதிரி இன்றைக்கி அவர் கூடயே அண்ணாமலைக்கு வலதுகரமாக இருந்து நீட்டுற இடத்தெல்லாம் பாஞ்ச திருச்சி சூர்யா அந்த செய்தியை வெளியிடுறாரு.
திருச்சி சூர்யா.
இப்போ அதைத்தான் வந்து அண்ணன் சசிகாந்தும் என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை நாங்கள் என்ன கேட்குறோமோ அந்த கேள்விக்கான பதிலை சொல்லு. அப்படி குற்றவாளிகள் இருந்தால் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது அதை அரசாங்கம் பார்த்துக்கும், அதை முதல்வர் பார்த்துப்பார்.
ஆமா.
இப்போ இன்றைக்கி அருண்லாம் வந்திருக்கிறாரு, அவர் என்ன வேலை செய்வாரோ செய்வார். நீ சொல்ல வேண்டிய பதில் என்ன, குற்றவாளிகள் இருக்காங்களா இல்லையான்னு அதை கேட்டால் அதை சொல்லாமல் நீ செல்வ பெருந்தகை குறித்து அவர் அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லி நீ மடைமாற்றி நீ கொண்டு போய் அவரை வேறு விதமாக சித்தரிக்கிற இல்லையா, அந்த வலைக்குள்ளே நான் விழமாட்டேன்றாரு.
இருக்க. ஆமா.
ரொம்ப தெளிவாக சொல்கிறார். மற்ற அரசியல்வாதிகள் விழலாம், நான் விழமாட்டேன். ஏன்னா இப்போ பாருங்கள், செல்வ பெருந்தகை கூட விட்டுருங்க, இங்கே ஒரு IAS IPS ரெண்டு பேருமே வந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ரெண்டு தேசிய கட்சியில் சேர்ந்தாங்க.
ம். பண்ணிட்டு
ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்து எம்பி ஆகிட்டார், ஒருத்தர் வந்து இப்போ வரைக்கும் எம்பிக்கிட்டே இருக்கிறாரு, என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. அப்போது ரொம்ப கருத்தியல் ரீதியாக வந்து சசிகாந்த் தெளிவாக சொல்கிறாரு, அக்யூஸ்ட் இருக்காங்களா இல்லையா அதுக்கு பதில் சொல்லு, அதை விட்டு நீ மடைமாற்றாதன்ட்டு. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த பட்டியலையும் நம்ம வெளியிடுவோம்ன்ற மாதிரி இப்போ இவரும் சொல்லியிருக்காங்க பொழுது இனி களம் வந்து IPS IAS IPS versus ஐஏஎஸ்ன்ற மாதிரி தான் போகும்.
ஓகே விட்டு சொல்லியிருக்காரு. ம்.
காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக போகும்.
பிஜேபி.
உண்மையுமே நான் இதுதான் எதிர்பார்த்தேன்.
Okay sir.
அதாவது
உண்மையான கருத்து போர் இனிமேதான் நடக்க போகுதுங்கிறீங்க.
அண்ணன் செல்வ பெருந்தகையை கட்சி தலைவராக போடுவதற்கு பதிலாக சசிகாந்தை போடணும் தான் நான் எதிர்பார்த்தேன்.
போட்டு. ஓ ஓகே. இது உங்க தனிப்பட்ட கருத்து.
ஏன்னா ஏன் கருத்து, ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு IAS versus IPS ரெண்டு பேரும் ரெண்டு தேசிய கட்சியோட தலைவர், ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய IAS IPS அதிகாரிகளுடைய ரொம்ப டைஅப்பில் இருக்கக்கூடிய நபர்கள், ரெண்டு பேருமே டேட்டாவை ஈஸியாக எடுக்கக்கூடிய நபர்கள், களங்காண்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு பேர் இருப்பாங்கன்ட்டு.
ஓகே. This IPS. ஓ ஸ்ட்ராங்கா பேசுவாங்க ஈஸியா. ம்.
ஸோ இன்றைக்கி அண்ணன் வந்து சசிகாந்த் வந்து நிச்சயமாக செல்வ பெருந்தகைக்கு உறுதியாக நிற்பார்.
ஓகே. இருப்பார். ஓகே
ஸோ நீ களம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
சார், இப்போ annamalai அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நம்ம ஒரு கேள்வி கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி அவர் ஒரு பதில் சொல்வாரு.
ம்
இப்போ செல்வ பெருந்தகை அவர்களை பத்தி நான் கேள்வி கேட்கும் போதே அவரு தான் முன்னாள் ரவுடி, சோ அவருக்கு வந்து இப்ப இருக்கிற ரவுடிகளை பத்தி நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும், இல்ல இதற்கு முன்னாடி சீமான் அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலோட கவுண்டிங்லாம் நடந்துட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொன்னாருன்னா, ஒருவேளை பிஜேபி எங்களை தனித்து போட்டியிட்டு எங்களை விட அதிகமான வாக்குகள் அவங்க வாங்கிட்டா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சீமான் சொன்னதுக்கு அதுக்கு annamalai அவர்களுடைய பதில் உங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
அவர் முதல்ல விஜயலட்சுமியோடைய விஷயத்தை பத்தி பேசட்டும், அதுக்கப்புறமா கட்சியை கலைக்கிறதை பத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறார்.
ம்.
ஸோ இந்த பர்சனல் அட்டாக்குங்கிறது அவர் எல்லாருக்கு மேலேயும் அந்த அவர் செய்யறது தான் இருக்கு. ஜென்ரலாவே நம்ம ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு அவர் ஆப்போசிட்டா இப்படித்தான் பதில் சொல்வார். அதே மாதிரி இந்த ஆருத்ரா வழக்குலையுமே annamalai அவர்கள் வந்து அந்த ஆருத்ரா வழக்குல இருந்து தப்பிக்கதான் இப்போ அவர் லண்டன் போக போறாரு அப்படின்ற மாதிரியான செய்திகளும் இப்ப வெளியில வருது.
annamalai வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் நேராக பதில் சொன்னதே கிடையாது. இன்னும் குறிப்பாக நீங்கள் சொல்ல போனீங்கன்னாக்கா, ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்ட பொழுது ஏன் குரங்கு மாதிரி தாவற, 1000 வாங்கிக்க 2000 வாங்கிக்கன்னு சொல்லி இழிவுபடுத்தக்கூடிய வேலையை பார்த்தாரு.
ம் ம்
ஸோ எப்பயுமே ஒருத்தன் வந்து எப்போ ஒரு விஷயத்தை நேரடியாக எதிர்கொள்ளாமல் மடை மாற்றினானோ அங்கே பிரச்சனை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே சார். ஓகே,
இப்போ annamalai வந்து இந்த விஷயத்திற்கு வந்து ஒவ்வொரு முறையும் அதற்கு பதில் சொல்லாமல் தேவையில்லாத ஒரு விஷயத்தை பேசுவது, மடைமாற்றுவது, இன்னும் சொல்ல போனீங்கன்னா அசர வைக்கிற மாதிரி கிடையாது.
பேசுறாரு.
அது முட்டாள்தனமான பதில். நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக சொல்கிறீங்க இல்லையா? அப்போ வந்து இவர் சொல்கிறாரு செல்வ பெருந்தகை வந்து அக்யூஸ்டு, அவர் முன்னால் அக்யூஸ்டாக இருந்திருக்கலாம் அப்படின்ட்டு. சரி, நீ போலீஸாக தானே இருந்தீங்க, ஐபிஎஸ் தானே, நீ டீல் பண்ணதெல்லாம் அக்யூஸ்டா இல்லை வந்து வேறு யாரும் டீல் பண்ணியிருப்பியா?
ம் ம்
குற்றவாளிகளோடு தான் நீங்கள் அதிகமான உங்களுடைய அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அதிகமாக கண்காணிப்பு இருக்கிறதாக முழுக்க முழுக்க குற்றவாளிகளோடு தானே இருந்துச்சு.
ஆமா, காவல்துறை அதிகாரிகள். ஆமா.
அப்போ அதற்காக உங்களை குற்றவாளின்னு சொல்ல முடியுமா? நாங்கள் நீ குற்றவாளி சாவாசம் தான் வச்சுட்டு சுற்றுனேன்ட்டு. ஆனால் அது இல்லை.
ம்
பிரச்சனை என்னென்னா, இருக்கிற A+1 accused எல்லாத்தையும் கண்டறிஞ்சு லிஸ்ட் அவுட் எடுத்து அவன் அத்தனை பேரும் உங்கள் கட்சியில் நீங்கள் போஸ்டிங் கொடுத்துருக்கிறீங்க, உங்களுக்கு பக்கபலமாக வச்சிருக்கிறீங்க. ஆமாம், எங்களுக்கு 4 ரவுடி பையன் வேணும் தானேன்னு சொல்லி திருச்சி சூர்யா பேசியிருக்கிறாப்புல.
ம்
ஏன்னா திருச்சி சூர்யாவும் அவர் தான் சொன்னார், பல இடங்களில் வந்து annamalai சொல்லி தான் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சேன்னு சொல்லி பதிவு பண்ணுறாரு.
இல்ல சார், அவர் கட்சியில இருந்து அவரை நீக்கினதுனால அந்த கோவத்துல பேசுறாரோ திருச்சி சூர்யா அவர்கள்?
சரி, அப்போ வந்து கட்சியிலேருந்து நீக்கினதுக்காக இருக்கிற உண்மையை வெளியில் கொண்டு வர இவனால் உண்மையை கொண்டு வராமல் இருந்தாருன்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்
ஏன்னா திருச்சி சூர்யா ரொம்ப என்ன சொல்கிறது, ஆரம்ப காலத்துலேருந்து அவருடைய நேர்காணல் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமா.
யாருக்காவது பயந்து அவர் பேசியிருக்காரா?
இல்ல, எப்பயுமே உண்மையா நடுநிலையா பேசக்கூடியவர்.
அப்போ இன்னைக்கு இப்போ மட்டும் எப்படி annamalaiக்கு ஃபேவராக பேசுகிறாரா?
ம்
இல்லைன்னா annamalai எதிர்த்து சொல்லலை, annamalai கூட இருக்கும் பொழுது annamalai என்னெல்லாம் செஞ்சிருக்குன்ற விஷயத்தை எனக்கு நிறைய என்கிட்ட ஆதாரப்பூர்வமாக இருக்குது, நான் சொல்கிறேன் இருக்காரு. சூர்யாவும் விரைவில் வந்து அவருடைய பங்குக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யும் பொழுது எனக்கு என்னன்னா, நீங்கள் எந்த கட்சியை சார்ந்த நபராக இருங்க, ஆனால் இங்கே கேவலமான அரசியல் செய்யாமல் மக்களுக்கான பிரச்சனை எவ்வளோ சின்சியராக ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து முன்னே வச்சு அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுறதுக்கு என்ன வழி?
ஓகே. ஓகே.
நீங்கள் ஒரு முதல்வருக்கும் நீங்களும் வந்து எப்பயுமே வந்து சண்டை போடணுன்ற அவசியமே கிடையாது.
ம்
இப்போ நான் முதல்வரை விமர்சிக்கிறோம், நம்ம திமுக வந்து இப்போ அவங்களுடைய ஆட்சியை விமர்சிக்கிறோம்னாக்கா அதை அவர்கள் சரி செய்வதற்காக தான் விமர்சிக்கிறோமே தவிர அவங்களுக்கு எதிர்த்து நம்ம கட்சி ஆரம்பிக்க போகிறோமா இல்லை அவங்கள வந்து வீழ்த்தணுன்றது நம்ம ஐடியா கிடையாது. அப்போது ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் நீங்கள் என்ன கொண்டு போகணுன்னாக்கா,
ஓகே.
ம்.
உங்களுடைய முன்னெடுப்பு அத்தனையும் வந்து மக்கள் நலன் சார்ந்து இருக்கணுமே தவிர, இருக்கக்கூடிய ரவுடி பேரெல்லாம் கட்சியில் சேர்த்து வச்சுட்டு கோடோட கோடி பணத்தை சம்பாரிச்சு வச்சுட்டு நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறது, இவர் அவரை சந்திச்சார், இவர் இவரை சந்திச்சார்னு ஆடியோ வெளியிடுறது, வீடியோ வெளியிடுறது, இது வந்து ஒரு கட்சி தலைவருக்கு அழகா?
ம்.
கேவலமான வீடியோக்களை வெளியிடுவதாக இருக்கட்டும், உங்களை எதிர்த்து ஒருத்தன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்கள் கட்சியிலே இருக்கிறான்னு சொல்லும்போது அவனை வந்து நீங்கள் ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணி பொம்பளைங்களை வச்சு வீழ்த்தி அசிங்கமாக பேச வச்சு இப்படி செய்வதுன்றது ஒரு மரபா இல்லை வந்து ஒரு மாண்பான ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்போ இப்படி ஒரு கேவலமான அரசியல் செய்யக்கூடிய நபர்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுடைய என்ன சொல்கிறது, தமிழ் மக்கள் மண்ணுக்கு வந்து அது அசிங்கம். நம்மளுடைய கலாச்சாரம்லாம் வேறு மாதிரி.
வேற. ஆமா.
அப்போது அதை வந்து நீங்கள் விதைக்கிறீங்க. நீங்கள் வந்து மத்தியிலேருந்து எவனோ ஒருத்தன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான், அதை கொண்டு வந்து நீங்கள் செய்கிறீங்கனாக்கா அப்போது நீங்கள் நம்ம மண்ணுக்கான மகனாக நீங்கள் இல்லை.
ம்.
ஸோ அவன் வந்து அவனுடைய பிரிவினைவாதத்தை, அவனுடைய மதவாதத்தை இங்கே வந்து ஊட்டுவான். அதுக்கு நீங்கள் அதை கொண்டு வந்து இங்கே எல்லாத்துக்கும் ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுறதுக்காக நீங்கள் சில வேலைகள் செய்கிறீங்கல்ல, அதை எப்பயுமே தமிழ் மண் வந்து ஏற்றுக்கவே கூடாது.
ஓகே.
அந்த விஷயத்தில் நீங்கள் அந்த மாதிரி விஷயத்தை முன்னெடுக்கும் பொழுது கட்சி பேதமின்றி ஒட்டுமொத்த பேரும் உங்களுக்கு எதிராக ஒரே அணியில் திரளுவாங்க.
ம். Okay sir.
ஏன்னா நீங்கள் மதத்தை கையில் எடுத்து ஒரு அரசியல் பண்ணி அது மூலம் ஒரு பிரிவினை செய்கிறதோ அல்லது மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு ஒரு விஷயத்தை செய்யக்கூடியதுக்கு எப்பயுமே எதிர்ப்பு வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ annamalai முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லண்டன்லேயே செட்டில் ஆகிறது பெட்டராக இருக்கும்.
இல்ல சார், annamalai எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு பரபரப்பான தகவலை சொல்லிட்டு தான் இருக்கார் மக்கள் கிட்ட. இதுக்கு இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் அவர்களுடைய மருமகன் சபரீசன் அவர்கள் வந்து அதானிய சந்திச்சிருக்காரு.
ம்
சோ அது அவரோட சந்திப்பு எதனால நிகழ்ந்தது, அதை பத்தி நான் ஒரு வீடியோவா போட போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்
அவங்க அபிஷியலா கூட மீட் பண்ணிருக்கலாம்.
அதாவது இவருடைய வேலை என்னன்னாக்கா, ஒரு மாநில தலைவராக ஒரு கட்சியை வளர்க்கணும், இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சார்ட் அவுட் பண்ணுறதுக்கான வழி செய்யணும்.
ஆமா.
அரசாங்கத்திட்ட போயிட்டு இந்த பிரச்சனைலாம் இருக்குது, நான் கண்டறிஞ்சிருக்கேன், அது மீடியா மூலமே நீங்கள் சொல்லி இதுக்கு சார்ட் அவுட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லுமே தவிர, யார் யாரை சந்திச்சா, எவன் வீட்டில் எவன் போய் உட்காந்தது, யார் வீட்டில் நீங்கள் கேமரா வைக்கிறது, எந்த பொம்பளை எந்த பொம்பளை கூட இருந்தான்றது. இன்னும் சொல்ல போனால் annamalai வந்து ஒரு ப்ரெஸ் மீட் முடியறதுக்கு முன்னாடியே அவர் பேசின வார்த்தை என்ன, அண்ணன் தம்பி ஒரே பொம்பளைய அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாப்புல. அப்போ உங்களுடைய எண்ணம், ஃபோக்கஸ் எல்லாம் எதை நோக்கி போகுதுன்னு இருக்குல்ல.
ஓகே.
ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்கள் வந்துட்டீங்கன்னு வரும் சில தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கணும். இல்லை தகுதியான நபர்களை வந்து அவர்களை தலைவராக போடணும்.
கூட வச்சுக்கணும். ஓகே.
முதல்ல வந்து அது வந்து பிஜேபிக்கு
அப்ப அவருக்கு தகுதி இல்லைங்கிறீங்களா?
இந்த மாதிரி அநாகரிகமாக செய்வதற்கு தகுதி தேவையா இருக்கான்ற எனக்கு இது சுத்தமாக உடன்பாடு இல்லை.
ஓகே. ம்.
ஸோ annamalai தன்னை கொஞ்சமாவது
ஒருவேளை அவர் பேசுறத வச்சு சொல்றீங்களோ சார் அவருக்கு தகுதி இல்லைன்னு? பட் அவருடைய செயல்பாடுகள் இப்போ பிஜேபியை வளர்த்திருக்காருங்கிறான்னு சொல்றாங்க.
நீங்கள் தரம் தாழ்ந்து போய் வந்து ஒரு எப்பயுமே ஒரு விஷயத்தை வந்து பப்ளிசிட்டி தேடிக்கிறதுல என்ன ஒரு பெருமை இருக்குது சொல்லுங்கள்.
ஓகே.
ரொம்ப கீழ்த்தரமாக ஒரு விஷயத்தை செஞ்சு அது மூலம் பப்ளிசிட்டி தேடுறதுன்றது வந்து அப்படி ஒரு பப்ளிசிட்டி உங்களுக்கு தேவையில்லையே. இப்போ ஜிபி முத்து தான் கண்டதெல்லாம் பேசி வந்து ஃபேமஸ் ஆனாப்புல.
ம்.
அப்போ ஜிபி முத்துக்கும் அண்ணாமலைக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குது? அதுக்கு ஜிபி முத்துவாவது ஏதோ ஒரு என்டர்டெயினாக பண்ணிட்டு போகிறார். நீங்கள் வந்து திட்டமிட்டு சில வீடியோ வைக்கிறது, ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறீங்க.
ஓகே.
மதன் ரவிச்சந்திரன் ஒருத்தனை வச்சு நீங்கள் என்னென்ன கேம் ப்ளே பண்ணீங்க எல்லாத்துக்கும் தெரியும்னும் பொழுது ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இது அழகு இல்லை. அதனால் வந்து உங்களுடைய வளர்ச்சின்றது தமிழ்நாட்டில் எப்பயுமே அண்ணாமலையால் வந்து ஒரு பெரிய வளர்ச்சி எட்டவே முடியாது.
இருக்காது
இதே போல் கத்திக்கிட்டு ஒரு அட்டென்ஷன் சீக்வன்ஸ்க்காக நீங்கள் எதாவது பேசிகிட்டே இருக்கலாமே தவிர, நீங்கள் போலீஸாக இருந்தனால உங்களுக்கு தரவுகள் எடுத்து உங்களுக்கு கொடுப்பாங்க மத்தியிலேருந்து, நீங்கள் அதை வாங்கி வாங்கி இவரே பெரிய புலனாய்வு புலி மாதிரி கண்டுபிடிச்ச மாதிரி வெளியிட்டு ஒரு பரபரப்பாக ஏற்படுத்திட்டு இருக்கலாமே தவிர, மக்கள் தலைவனாக அங்கீகாரம் பெற்று நீங்கள் என்றைக்குமே சட்டமன்றத்துக்குள் நுழைய முடியாது. நீங்கள் எங்கிட்டாவது மோடியோட தயவில் இந்த மாதிரி கவர்னர் எம்பின்னு ஆகிட்டு அது வந்து பெருமை பேசலாமே தவிர, நேர்மையாக மக்களை சந்தித்து ஓட்டு போட்டு ஜெயிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் காலை தூக்கி விட்டு சுத்த முடியும். நீங்களோ அல்லது மேடம் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களோ வந்து பேசுறதெல்லாம் வேஸ்ட்.
சார். சசிகாந்த் சாரோட பிரஸ் மீட்டிங்கை பார்த்தீங்க. அதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆற்காடு சுரேஷ் அவருடைய மரணம் நிகழ்ந்ததற்கு காரணமே ஒரு முக்கிய புள்ளினாலதான். அந்த புள்ளியோடைய பெயரை நான் இப்ப சொல்லல, பட் இன்வெஸ்டிகேஷன்லாம் முடிஞ்சு உண்மை வெளிவரும் போது அந்த பேர் உங்களுக்கு தெரிய வந்துடும். அப்ப ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய மரணத்திலயுமே ஒரு அரசியல் இருக்கா இந்த ஆருத்ரா வழக்குல?
இங்கே அரசியல் கொலைகளாக இருக்கட்டும், மிக முக்கியமான எல்லா கொலைக்கு பின்னாடியுமே ஒரு அரசியல் இருக்கும் எப்பயுமே.
Okay sir.
நீங்கள் அவர் சசிகாந்த் யாரோ சாதாரண ஆள் கிடையாது,
நீங்க சொல்லிட்டீங்க முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி.
ஐஏஎஸ் அதிகாரி, பயங்கர டேலண்டான ஆள். நீங்கள் வந்து அவருடைய முன்னெடுப்பு எந்த அளவுக்குன்னா, IRS officer, IPS officer, IAS officers எல்லாத்தோடையும் பயங்கர டைஅப்பு.
ஓகே
இவங்களை தாண்டி அந்த உளவுத்துறைகளுடைய டைஅப்ஸும் அவருக்கு நிறைய இருக்கு. பொழுது அக்கு வேறு ஆணி வேறு எல்லாத்தையும் எடுத்து ஃபிங்கர் டிப்பில் வைக்கக்கூடிய வேலையை தான் செய்வார்.
இருக்கு. சரி,
இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், இப்போ எழுதி வச்சிங்களேன், அடுத்த தலைவர் யாருன்னா காங்கிரஸ்க்கு அவர் சசிகாந்த் தான் நிச்சயமாக அடுத்த தலைவர்.
ஓகே. இதுவும் தனிப்பட்ட கருத்தா இல்ல கட்சி சார்ந்து சொல்றீங்களா?
தனிப்பட்ட கருத்து தான், ஆனால் நிச்சயமாக அவர் தான் வந்து வருவார்.
ஓகே, வருவார்.
அவரை தான் கொண்டு வந்து போடுவாங்க. அண்ணன் செல்வ பெருந்தகை மீது வந்து இவர்கள் வந்து ஒரு ஏவுகணை எடுத்து வீசி அது வேறு மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணி இவர் வந்து குண்டாஸில் கைது பண்ணப்பட்ட நபர், இவருக்கு விடுதலை புலிகளுக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குன்ற மாதிரி பல கோணத்தில் இவங்க எல்லாம் கிளப்பி விட்டால் கூட, ஒருவேளை அது வந்து நாளைக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுத்தால் கூட, அந்த இடத்துக்கு யார் வருவா நாளைக்கு தலைவருங்கனாக்கா நிச்சயமாக சசிகாந்த் தான் வருவார்.
போயிட்டு இருக்கு. சசிகாந்த் அவர்கள் வருவார். ஓகே
ஸோ அவர் நிறைய தரவுகள் வச்சிருக்கிறார். ஏன்னா சசிகாந்த் வந்து ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய எலெக்ஷன்ஸ்லாம் அவருடைய பங்களிப்பு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்திருக்கு.
ஓகே.
குறிப்பாக கர்நாடகா எலெக்ஷன்ஸ்லாம் அவர் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ண விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தெரியும் ராகுல் வரைக்கும்.
ம்
ஸோ ராகுல் வந்து அடுத்த சூஸ் பண்ணக்கூடிய நபர் அவராக தான் இருப்பார்.
ம்
எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலையை வந்து காலி பண்ணக்கூடிய ஒரே நபராக இருக்கக்கூடியது சசிகாந்த் தான் இருப்பார். ஸோ அந்த முன்னெடுப்பில் வந்து சசிகாந்த் கூட உதயநிதியும் டைஅப் வச்சுக்கிட்டு கூட அருண்லாம் இருக்கிறாரு.
ஓகே. ம்.
நீங்கள் அவரோட துணையோடு அடிச்சிங்கனாக்கா ஈஸியாக வந்து அண்ணாமலை இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய வேலையை பார்த்துடலாம். அதுக்குள்ளே நம்ம லண்டனில் செட்டில் ஆயிடுவார்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இப்ப இந்த ஆருத்ரா வழக்குல ஏதோ ஒரு அரசியல் கட்சி சார்ந்து இருக்கு அப்படிங்கிறீங்க. சப்போஸ் அது வந்து திமுகவா இருந்தா என்ன பண்ணுவாங்க?
இருந்தால் இல்லை திமுகவாக இருந்திருந்தா நல்லா யோசிச்சு பாருங்க, இந்நேரம் அண்ணாமலை முதல்ல அந்த விஷயத்தை வெளியே சொல்லியிருப்பாரா, சொல்லிக்க மாட்டாரா?
ம். அதான் சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வைங்க அப்படிங்கிறாங்களே மத்திய அரசு.
சிபிஐ யாருடைய கண்ட்ரோலில் இருக்குமா? அதுதான் மேட்ரு.
ஓகே
நீங்கள் சிபிசிஐடி கேட்டிங்கன்னா கூட ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் சிபிஐ தான் வேணும்னு அடம் பிடிக்கும் பொழுது ஸோ அது யாருடைய கண்ட்ரோலில் இருக்குது, யார் யாருக்காக ஃபேவராக செயல்படுவாங்கன்றது நமக்கு தெரியும்.
ஓகே சார்.
அதுக்காக தான் ஒரு
இல்ல சார், நம்ம இடியும் மத்திய அரசுங்கிறோம், ஐடியும் மத்திய அரசுங்கிறோம், சிபிஐயும் மத்திய அரசுன்றோம். பட் அதுலயும் ஒரு சில உண்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்களே, நீங்க சொல்லியிருக்கீங்க முன்னாடியே.
சரி, நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு இயல்பாக புரிய வச்சிடுறேன்.
ம்.
உலகத்தில் ஸ்காட்லாண்டு போலீஸ்க்கு அடுத்தபடியாக தலை சிறந்த காவல்துறை எந்த காவல்துறை?
தமிழ்நாடு காவல்துறை.
முடிஞ்சில்ல இப்போ.
ஆமா.
அப்போ தமிழ்நாடு காவல்துறையில் செய்ய முடியாது, சிபிஐ வந்து செஞ்சிருமா? இவர்களுக்கு எல்லாமே தெரியுமா? இவர்களை சுதந்திரமாக செயல்பட விட்டாங்கன்னா நாளைக்கு அண்ணாமலையே தூக்குவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா?
ஆ.
அதுக்கான அவ்வளோ டேலண்ட்டும் அருணுக்கும் இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய காவல்துறைக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அதை வந்து திமுக தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
annamalai தொட்டால் நாளைக்கு மத்தியிலேருந்து நம்மளை வந்து ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு கத்தியை கீழே 2 இன்ச்சு இறக்கி விடுவாங்களோ, ராஜா 2G வழக்கை வந்து இறக்கி விடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் நீங்கள் வந்து தொடாமையே நீங்கள் இந்த மாதிரி ஒரு மேம்போக்கான ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றுவதை விட்டுவிட்டு சரியான நகர்வை நகர்த்துனீங்கனாக்கா சரியான நபர்களை இங்கேருந்து கடத்தக்கூடிய வேலையை பார்த்துட்டு நம்ம ஈஸியாக வந்து ஒரு நல்ல அரசியல் செஞ்சுட்டு மக்களுக்கான விஷயத்தை செய்யலாம்.
ஓகே.
அது திமுக கையில் தான் இருக்குது, பார்ப்போம்.
அப்ப இந்த ஆருத்ரா வழக்கையே உண்மையா விசாரிச்சா நிறைய விஷயங்கள் வெளியில வர வாய்ப்பு இருக்கு.
6 இல்லை 1000 வழக்கு இருக்கிற மாதிரி இருக்குது.
வழக்கு இருக்கு. ஓகே.
அதை உண்மையாக விசாரிச்சிங்கனாக்கா ஒரு தீர்வு எட்டப்படும். செய்வீங்களா செய்ய மாட்டீங்களா, இல்லை வந்து இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செய்யாமல் ஒரு நாடகமானா கூட மக்கள் இங்கே இருக்கான் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சுட்டே இருப்பான். எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டான், ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே.
மோடினால் பெரிய பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு ஏற்படாத பொழுது மோடி தமிழ்நாட்டுக்கு வேணாம்னு முடிவு பண்ண மக்கள் தமிழ் மக்கள்.
வேணான்ட்டு.
அப்போ திமுக நீங்கள் சரியாக செய்யாமல் போனீங்கன்னாக்கெல்லாம் உங்களை 2026 வேணும்னு நினைப்பாங்களா? அப்போ நீங்களே உங்கள் தலையில் மனவாரி போட்டுக்க போகிறீங்களா, இல்லை சரியான ஒரு ஆட்சியை தக்க வச்சுக்கிறதுக்கான வேலை செய்கிறீங்களான்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
அப்ப இந்த ஆருத்ரா வழக்குல தொடர்புடைய இன்னும் நிறைய பேருடைய கொலைகள் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல.
பழிக்கு பழி பழிக்கு பழின்னு தானே ஒவ்வொரு நாளோட மேலே பொழுது வண்ணம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அதை வந்து சரியாக திட்டமிட்டு கையாள வேண்டிய காவல்துறை கையில் தான் அடுத்த கொலைகள் நடக்காமல் இருப்பதும் இந்த ஆருத்ரான்னு கிடையாது, அடுத்தடுத்து தமிழ்நாட்டில் எந்த கொலையுமே நடக்காமல் இருக்குன்னா அது காவல்துறை நினச்சா மட்டும்தான் செய்யும்.
ம். எந்த அரசியல் கொலைகளும் அப்படி எடுத்துக்கலாமா?
அரசியல் கொலைகளாக இருக்கட்டும், ரவுடிசம் பழி வாங்கக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், எந்த ஒரு கொலையுமே சரி உளவுத்துறைக்கும் தெரிஞ்சிடும்.
ஆ. ஓகே.
ஸோ வந்து திமுக உங்களுடைய ஆட்சி முறையை தக்க வச்சுக்கிறதுக்கு நீங்கள் விரும்புகிறீங்களோ விரும்பலையோ, தயவு செஞ்சு காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விட்டீங்கன்னாக்கா அவங்க நல்லபடியாக நமக்கு ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க.
ம். ஓகே சார்.
இல்லாட்டி நம்மளும் எங்கிட்டாவது விவசாயிகள்லாம் இங்கே ஊரை காலி பண்ணிட்டு போகிறேன்னு சொன்னாங்களா, அந்த மாதிரி நம்மளும் போகக்கூடிய நிலைமை ஏற்படுத்தாமல் இருந்தால் சந்தோஷம்.
நிச்சயமா சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பா வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் விசஸ் annamalai, அது கேட்கவே நல்லா இருக்கு. ஆக்சுவலா இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து சசிகாந்த் விசஸ் annamalaiயா மாறத்துக்கான வாய்ப்புகளா இருக்கும்.
சசிகாந்த் வயசு annamalai மாறும்.
ஸோ இது சம்பந்தமா நிறைய விஷயங்களை தொடர்ந்து உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
நன்றிம்மா.